Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சார், திருமதி nirmala devi சம்பந்தப்பட்ட அந்த குற்ற வழக்கிலே நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்டது.
மைக் கீழே இருக்குங்க.
அந்த சூழ்நிலையிலே தண்டனை குறித்த தீர்ப்பினை இன்று தள்ளி வைக்க வைத்திருந்தார்கள் நீதிமன்றத்திலே. ஒன்றாவது எதிரிக்கு ஆஜரான வழக்கறிஞர் வழக்கறிஞர்
அண்ணே இங்கிட்டு வாங்க, நீங்க தெரிய மாட்டேங்குது, ஃபுல்லாக மொபைலாக வர
கொடுக்கக்கூடிய தண்டனை காலத்தில் லீனியன்சி காட்டணும்னு சொல்லியும், அவங்க படித்தவங்களாக இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்குன்னு சொல்லி பேசினார். அதையெல்லாம் கருத்தில் கொண்டும், ரெண்டாவது அரசாங்க தரப்பில் இருந்து இது போன்ற வழக்குகளில் வந்து இரக்கம் காட்டக்கூடாதுன்னு சொல்லியும், இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு புற்றுநோய் போன்ற இந்த மாதிரி குற்றங்களை வந்து இது போன்ற நீதிமன்றங்கள் தீர்ப்பின் மூலமாக தான் சரி செய்ய முடியும் என்று சொல்லி வாதங்களை எடுத்து வைத்தோம். இருதரப்பு வாதங்களையும் கேட்டு இன்று தண்டனை குறித்து தீர்ப்பு பகரப்பட்டிருக்கிறது. அதன்படி ஏழு அதாவது முன்னூற்றி இந்திய தண்டனை சட்டம் முன்னூற்றி எழுபது உட்பிரிவு ஒன்றின் கீழ் ஏழாண்டு காலம் சிறை தண்டனை, கடுங்காவல் தண்டனையும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் முன்னூற்றி எழுபது பிரிவு மூன்றின் கீழ் பத்தாண்டு காலம் கடுங்காவல் தண்டனையும் இருபத்தையாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. Immoral traffic act, immoral traffic prevention ஆக்டில் செக்ஷன் ஃபைவ் ஒன் ஏ அந்த பிரிவின் கீழ் அவர்களுக்கு ஐந்து வருடம் கடுங்காவல் தண்டனையும் இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. பிரிவு அதே சட்டத்திலே பிரிவு ஒன்பதின் கீழ் பத்து வருட காலம் கடுங்காவல் தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட், தகவல் சட்ட, அந்த சட்டத்தின்படி மூன்று மூன்று வருடங்கள் கடுங்காவல் சிறை தண்டனையும் இரண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏக காலத்தில் தண்டனையை அனுபவிக்கும்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஏற்கனவே இந்த வழக்கில் இருந்த காலத்தை இருந்த காலத்தை கழித்து கொள்ளலாம் என்று சொல்லியும் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
இவர் யாருக்காக இந்த வேலை செயல்களை செய்தாருங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா அந்த அந்த டயத்தில் வந்து அப்போதைய கவர்னருக்கு சம்பந்தப்பட்டு இந்த விஷயங்கள்லாம் வந்தது. அதனால யாருக்காக இந்த இந்த விஷயத்தை குற்றத்தை செஞ்சாருங்கிறது சொல்றீங்க.
இல்லை, குற்றங்களை எங்களுடைய புலன் விசாரணையின்படி, அரசு தரப்பு புலன் விசாரணையின்படி குற்றங்களை செய்ய அதாவது தூண்டியவர்கள் இந்த அம்மாவுக்கு ஏற்கனவே இது போன்ற குற்றங்களில் உள்ள பரிச்சயங்களை பயன்படுத்திக் கொள்ள விரும்பியவர்கள் இரண்டாவது மற்றும் மூன்றாவது எதிரியாகத்தான் எங்களுக்கு தெரிய வந்தது. சாட்சிகளும் அப்படித்தான் சொல்லியிருந்தார்கள். அதனால் இரண்டாவது மூன்றாவது எதிரிகளுக்காக நாங்கள் இங்கே அரசு தரப்பிலே சல் ஆட்சி ஆவணங்கள், சாட்சியங்கள் எல்லாத்தையும் சமர்ப்பித்திருக்கிறோம். சில குறிப்பிட்ட சாட்சிகள் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த குறிப்பிட்ட சதி திட்டம் தீட்டியதற்காக வரக்கூடிய சாட்சிகள் பிறல் சாட்சியான காரணத்திற்காக அந்த இரண்டாம் மூன்று எதிரிகள் இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மற்றபடி புலன் விசாரணையிலே அதற்கு மேற்கொண்டு மற்றவர்களை முக்கியமானவர்களை குற்றச்சாட்டும் அளவிற்கு எந்தவித சாட்சியங்களும் இல்லாமல் இருந்தது. இன்னொன்று, நீதிமன்றம் மிக அழகாக பரிசீலனை செய்து இந்த வழக்கிலே இரண்டு மூன்று எதிரிகள் விடுபட்டாலும் விடுபட்டிருந்தாலும் கூட அதற்கு ஒரு வாய்ப்பு அரசு தரப்பிலே மேல்முறையீடு செய்ய உள்ளது, வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் அவங்க எனக்கு முழுசு கிடைக்கல judgement. So far I have not received the judgement copy. But அவங்க இது போன்ற வழக்குகளில் இரக்கம் காட்டக்கூடாதுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் இது போன்ற வழக்கு சமுதாயத்திற்கு எதிரான வழக்குகளிலே நீதிமன்றம் வந்து இரக்கம் காட்டுவது சரியாக இருக்காது. இருந்தபட்சம் இருந்த இதில் ஏன்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி எழுபது பிரிவு மூன்றின் கீழே ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம். இப்போது அதனால் பத்து வருஷம் கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்னா அதுக்கு கீழே குறைய முடியாதுன்றதுனால கொடுத்துருக்குறாங்க. இதில் இரண்டு பிரிவுகளில் பத்து வருஷம் பத்து வருஷம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா section nine of I T P ஆக்டில் பத்து வருஷம், section three seventy clause three ஐபிசியில் பத்து வருஷம் கொடுத்துருக்குறாங்க. பட் டோட்டலி பார்த்தீங்கன்னா நிறையா இயர் மாதிரி தெரியும். But it's run it will run concurrently. இல்லை சார், நீங்கள் ப்ரெஸ்ஸை வந்து நீங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா பேப்பர் பப்ளிஷிங் பேப்பர் வந்து அதாவது news paper is not a material document before the court of law. அது ஒரு மெட்டீரியலாக நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஆனால் பல கேசியங்கள் ப பலவேறுபட்ட ஊகங்கள் வரத்தான் செய்யும் இந்த போன்ற வழக்குகளில். ஆனால் நேர்மையான முறையில் தான் விசாரணை செய்திருக்கிறார்கள். இந்த இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கேள்வி கேட்பவர்கள் கூட என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கு நடக்கும் பொழுது அது மாதிரி ஒரு பிரச்சனையை எதிர்த்தரப்பு வாதங்களிலோ இல்லை எதிர்த்தரப்பு கட்சிக்காரர்களோ இல்லை இன்னும் குற்றவாளிகளே கூட நான் நான் இவங்களுக்காக செய்யலை அவங்களுக்காக செஞ்சேன்னு சொல்லி அந்த வாதங்களை முன் வச்சிருக்கலாம் இல்லையா? இப்போ சொல்கிறதுல இப்போ கேட்குறதுலையும் அது மீனிங்லெஸ்ஸாக இருக்கும்.
தமிழக நீர்நிலைகளில் பதினேழு சதவீதம் தான் நீர் இருக்கிறது. இதனால் குடிநீருக்கே அபாயம் ஏற்படும் சூழல் உள்ளது. ஆர் பி உதயகுமார் பேட்டி. மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் திருமங்கலம் தொகுதியின் பல்வேறு பகுதிகளில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். பொதுமக்களுக்கு நீர்மோர், சர்பத், இளநீர், வெள்ளரிக்காய், தர்பூசணி போன்றவற்றை வழங்கினார் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார். தமிழகம் முழுவதும் பொதுச் செயலாளர் ஆணைக்கு இணங்க நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். ஏப்ரல் முதல் ஜூன் வரை வெப்ப அலை தமிழகத்தில் அதிகமாக வீசும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிப்படைந்து வருகின்றனர். குறிப்பாக பத்தொன்பது மாவட்டங்களில் வெப்ப அலை கடுமையாக வீசும் என ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழக அரசு இந்த பத்தொன்பது மாவட்டங்களில் வெப்பச்சலனத்தை எதிர்கொள்ள எந்த செயல் திட்டத்தையும் எடுக்கவில்லை என்று அவர் கூறினார். ஆனால் கோடை வெயில் காரணமாக முதலமைச்சர் தனது குடும்பத்தோடு கொடைக்கானல் சென்றுள்ளார் என்றும் அவர் தெரிவித்தார்.
அதிக வெப்ப சலனத்தால் தொண்டை வறட்சி, நீர் சத்து குறைதல், மயக்கம் ஆகியவை ஏற்பட்டு மக்கள் பாதிக்கின்றனர். குறிப்பாக அமைப்பு சாரா தொழிலாளர்களான கட்டிட தொழிலாளர்கள், சாலையோர வியாபாரிகள் எல்லாம் பாதிப்படைந்து வருகின்றனர். அவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி இல்லை, அதேபோல் நிழல் குடையும் அமைக்கப்படவில்லை என்று அவர் கூறினார். மாற்றுத்திறனாளிகள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், சிறுவர்கள் எல்லாம் வெயில் கொடுமையால் பாதிப்படைகின்றனர். அவர்களை காப்பாற்ற எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் அக்கறையும் அரசு செலுத்தவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
அவர்களுக்கு போதுமான குடிநீர் வசதி செய்து தர வேண்டும். இந்த நீர் குடிநீர் வசதி, அதேபோல் நிழற்குடைகள் அமைத்து கொடுக்க வேண்டும். தூய்மையான கழிப்பறைகள், மருத்துவ வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும். குறிப்பாக நண்பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை வெளியிலே வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் குழந்தைகள் வெளியிலே வந்து விளையாடுகிறார்கள். மாற்றுத்திறனாளிகள், குறிப்பாக வயது முதிர்ந்தவர்கள், அதே போல் கர்ப்பிணி தாய்மார்கள் எல்லாம் இந்த வெயில் தாக்கத்தில் மிகவும் பாதிக்கப்படுகின்றார்கள். ஆகவே வீட்டிலுள்ள முதியோர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தைகள், அதே போல் மாற்றுத்திறனாளிகள் இவர்களெல்லாம் காப்பாற்றுவதற்கு அதிக அக்கறை செலுத்த வேண்டும். இதற்கு மக்களுக்கு போத விழிப்புணர்வை இந்த அரசு எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இதில் இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்று ஒன்று சொன்னால், இந்த நீர் பற்றாக்குறை, குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக மூல வைகை, நம்முடைய மூல வைகை, வைகை ஆறு, முல்லை பெரியாறு, இதை அடிப்படையாக கொண்டு ஏராளமான உள்ளாட்சி அமைப்புகளிலே கூட்டு குடிநீர் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. இதர் இதற்காக இந்த ஆற்றினுடைய வழித்தடத்தில் ஏராளமான உரை கிணறுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றின் நீரோட்டத்தினாலே அந்த உரை கிணற்றிலே சுரக்கும் நீரை பம்பிங் செய்து சுழற்சி செய்து நாம் குடிநீருக்கு விநியோகித்து வருகிறோம். இப்போ இந்த மூல வைகை, வைகை ஆறு, முல்லை பெரியாறு இதெல்லாம் வறண்டு போகிற சூழ்நிலையில் இந்த கூட்டு குடிநீர் திட்டமும் ஸ்தம்பித்து போய் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு கூட பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து ஒதுக்கி இருப்பதாக முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டாலும் கூட அது மக்களுக்கு போதுமான குடிநீரை கொடுப்பதற்கு ஏற்ற உகந்த திட்டமாக இல்லை.
திருக்கடையூர் அபிராமி அம்மன் சமேத அமிர்த கடேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற உறவினர் திருமண நிகழ்ச்சியில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தன் குடும்பத்தினரோடு கலந்து கொண்டார். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் தர்மபுர ஆதீனத்துக்கு சொந்தமான உலக பிரசித்தி பெற்ற அபிராமி அம்மன் சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயம் உள்ளது. இங்கு அன்புமணி ராமதாசின் இரண்டாவது மகள் சங்கமித்ராவின் மாமனார் தனசேகரனின் அறுபதாவது சஷ்டிப்பு பூர்த்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தன் குடும்பத்தோடு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்றார்.